வணக்கம். தமிழ் இமயம் உங்களை வணங்கி வரவேற்கிறது. தமிழ் இமயத்தில் வருகின்ற காணொளிகளை பார்த்திருப்பீர்கள். இதில் இன்றியமையாத ஒன்று தமிழ் மொழி, இலக்கிய வளம், அதில் இருக்கக்கூடிய அறிவியல் நுட்பங்கள், மொழித்திறன், கல்வி சார்ந்த செய்திகள் இவற்றைத்தான் வழங்கி வருகிறோம். பொதுவாக மொழி, அதனுடைய ஆழம், மொழி ஆளுமை இவற்றையெல்லாம் தாண்டி தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய அறிவியல் உள்ளிட்ட கணித மொழி நுட்பங்களை பார்க்கின்ற பொழுது மிகவும் வியப்பாக இருக்கிறது. இவையெல்லாம் தமிழ் மொழியில் ஆழ்ந்து அடங்கி இருக்கின்றன, உள்ளடங்கி இருக்கின்றன. இவற்றையெல்லாம் ஒவ்வொன்றாக எடுத்து அனைவருக்கும் பயன்படுகின்ற வகையிலே, அறிகின்ற வகையிலே, தெரிகின்ற வகையிலே கூறுவது ஒரு இன்றியமையாத நோக்கம். அந்த பணியையும் தமிழ் இமயம் செய்யவிருக்கிறது. அந்த வகையிலே இன்றைக்கு இந்த காணொலியிலே நாம் காண இருக்கின்ற தலைப்பு ஓலைச்சுவடியில் பித்தாகோரஸ் தேற்றம். பித்தாகோரஸ் தேற்றம் என்றால் என்ன? மாணவர்கள் அனைவருக்கும் தெரியும். அதாவது ஒரு செங்கோண முக்கோணம், right angle triangle. Right angle ட்ரையாங்கிளில் அந்த 90 டிகிரிக்கு எதிர்த்தாப்புல இருக்கிறது தான் உங்களுக்கு ஹைபாட்னியூஸ், that is கர்ணம் அப்படின்னு சொல்லுவோம். ஆங்கிள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆங்கிளுக்கு எதிராக இருக்கிற பக்கம் ஆப்போசிட் சைடு, எதிர்பக்கம்னு சொல்லுவோம். அதுக்கு கீழே இருக்கிற இன்னொரு பக்கம் அடிப்பக்கம் இல்லை அட்ஜசன்ட் சைடு அப்படின்னு சொல்லுவோம். இந்த பித்தாகோரஸ் தேற்றம் ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள், செங்கோண முக்கோணத்தினுடைய ஒரு ப்ராப்பர்ட்டி இல்லையா? அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதாவது இந்த கர்ணம் ஹைபாட்னியூஸை சைடாக வச்சு ஒரு ஸ்கொயர் வரைகிறோம், அது மேலே மற்ற ரெண்டு சைடில் அதை சைடாக வச்சு ஸ்கொயர் வரைகிறோம். இந்த ரெண்டு சைட் ஸ்கொயர் சதுரம் வரைஞ்சோம் இல்லையா, இதனோட ஏரியாவை கூட்டணும்னு சொன்னால் அந்த கர்ணம் ஹைபாட்டிஸ் மேலே வரைஞ்ச அந்த சதுரத்தினுடைய பரப்புக்கு ஈக்குவல் ஆகிடும். இதுதான் that is the square, the area of the square drawn over the hypotenuse as its sides is equal to sum of the areas drawn on the other two sides. இதுதான் அந்த பித்தாகோரஸ் தியரம். That is ஷார்ட்டாக சொல்லணும்னா, in any right angle triangle, the square of the hypotenuse is always equal to sum of the areas of the other two, sum of the squares of the other two sides. அதாவது AC hypotenuse வச்சிட்டோம்னா AC square is equal to AB square plus BC square. AC is equal root of AB square plus BC square. இதை நம்ம மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். மாணவர்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு சாதாரணமாக பித்தாகோரஸ் தேற்றம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த பித்தாகோரஸ் தேற்றம் வெகு வெகு ஆண்டுகளுக்கு முன்னால் ஓலைச்சுவடியில், அதாவது பேப்பரில் எழுதாத காலத்தில், அதாவது இந்த மேனஸ்கிரிப்ட் பேப்பரில் எழுதி நம்ம படிக்காத காலத்தில், இந்த பிரிண்டிங் ப்ரெஸ்லாம் இல்லாத காலத்தில், இந்த பிரிண்டிங் மீடியாலாம் இல்லாத காலத்தில், ஓலைச்சுவடியில், இந்த பாம் லீவ்ஸ் ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டில் மிக அழகாக இருக்கிறது என்பதைத்தான் இந்த காணொலி வழியாக மாணவர்களுக்கும் அனைவருக்கும் நாங்கள் கூற விரும்புகிறோம். அதை இந்த காணொலியில் விரிவாக நாம் பார்க்கலாம். ஓலைச்சுவடியில் பித்தாகோரஸ் தேற்றம், இந்த பைத்தாகோரஸ் தேற்றம் அப்படி சொல்லுவாங்க. என்ன பித்தாகோரஸ் தேற்றம்? ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் ஏபிசி அப்படிங்கிறது right angle triangle, theta angle காமிச்சிருக்கேன் 90 டிகிரி. 90 டிகிரிக்கு எதிர்த்தாப்பில் இருக்கிறது தான் அந்த பிக்கஸ்ட் சைடு, அதாவது ஹைபாட்னியூஸ், கர்ணம் தமிழில் சொல்லுவோம். தீட்டாவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அட்ஜசன்ட் சைடு, அடுத்துள்ள பக்கம், அண்டை பக்கம், அடிப்பக்கம், எப்படி வேணாலும் சொல்லலாம். தீட்டாவுக்கு எதிர்த்தாப்பில் எதிர்பக்கம். இப்போது நான் உங்களுக்கு சொன்னது மாதிரி அந்த ஏசி மேலே ஒரு ஸ்கொயர் வரைஞ்சிருக்கோம், மற்ற ரெண்டு சைடு மேலே ஒரு ஸ்கொயர் வரைஞ்சிருக்கோம். இந்த ரெண்டு ஸ்கொயரோட ஏரியாவை ஆட் பண்ணும்போது இந்த ஸ்கொயர், அதாவது ஹைபாட்னியூஸ் மேலே வரைஞ்ச ஸ்கொயரோட ஏரியா கிடச்சிருது. In any right angle triangle, area of the square drawn over hypotenuse as the side is equal to the sum of the areas drawn over the other two sides as its sides. Area of the square 1 டயக்ரத்தில் காமிச்சிருக்கோம் பாருங்க. Area of the square 2 plus area of the square 3. இது பித்தாகோரஸ் தேற்றம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி, மாணவர்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் இதெல்லாம். In any right angle triangle, the square of the hypotenuse is always equal to the sum of the areas of the other two sides. Now, here you see AC square is equal to AB square plus BC square. AC is equal to root of AB square plus BC square. That is, hypotenuse is equal to square root of opposite side square plus adjacent side square. கர்ணம் வர்க்கமூலம் எதிர்பக்கம் ஸ்கொயர் பிளஸ் அண்டை பக்கம் ஸ்கொயர் அப்படி இருக்கு. இப்போ இந்த பித்தாகோரஸ் தேற்றம் ஓலைச்சுவடியில் இருக்குன்னு சொன்னேன். அந்த ஓலைச்சுவடியில் அது என்ன பாடலாக இருக்குது, எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் நம்ம பார்ப்போம். அந்த பாட்டை உங்களுக்கு நான் படிக்கிறேன், அதுக்கப்புறம் அதில் அது உள்ளே போயிட்டு இது பித்தாகோரஸ் தேற்றம் சரியாக வருதான்னு பார்ப்போம். அந்த பாட்டு பாருங்க. ஓடுற நீளம் தன்னில் ஓரெட்டு கூறு செய்து கூறினில் ஒன்றை தள்ளி குன்றத்தில் பாதி சேர்த்தால் நீட்டிய கர்ணம்தானே. ஓடுற நீளம் தன்னில் ஓரெட்டு கூறு செய்து கூறினில் ஒன்றை தள்ளி குன்றத்தில் பாதி சேர்த்தால் நீட்டிய கர்ணம்தானே. பாருங்க, திரும்ப அந்த ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் இங்கே காமிச்சிருக்கோம். ஓடுற நீளம்ங்கிறது இந்த அடிப்பக்கம், கர்ணம்ங்கிறது இந்த பெரிய பக்கம், அதாவது 90 டிகிரிக்கு மேலே இருக்கக்கூடியது. குன்றம் அதாவது இந்த ஹைட்டு. இந்த பாட்டு நம்ம வரிக்கு வரி படிச்சிருவோம். ஓடுற நீளம் தன்னில் அடிப்பக்கம் ஏ, அடிப்பக்கம் ஏ அப்படின்னு வச்சுக்கோம். ஓரெட்டு கூறு செய்து 8 பாகங்களாக்கி, அதாவது A/8 ஒரு கூறு, அதாவது ஒரு பார்ட்டு A/8. கூறினில் ஒன்றை தள்ளி 8 பாகத்தில் ஒரு பாகம் போக மீதியில் உள்ள பாகம் A minus A/8. இது ரெண்டுக்கும் எல்சிஎம் எடுத்தோம்னா 8, 8A minus A 7/8A. இந்த 7/8A பாகத்துடன் குன்றத்தில் பாதி சேர்க்க செங்குத்து அளவு குன்றம், செங்குத்து அளவான பியில் பாதி B/2. இப்போ இந்த 7/8Aயுடன் இந்த B/2 சேர்த்துக்கணும், அதாவது கூட்டிக்கணும். 7/8A plus B/2. அப்போது நீட்டிய கர்ணம், கர்ணத்தோட அளவு என்னன்னு இந்த பாட்டு சொல்லுது. இந்த பாட்டில் இந்த ஓலைச்சுவடி பாடல் வரியில் இருக்கிறதா நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். C is equal to 7/8A plus B/2. அப்போது இங்கே கர்ணத்துக்கான formula C is equal to 7/8A plus B/2ன்னு சொல்லி இந்த பாடல் ஓலைச்சுவடி பாடல் வருது. அங்கே நம்ம என்ன சொன்னோம்? AC is equal to root of AB square plus BC ஸ்கொயர்னு சொன்னோம். ஹைபாட்னிஸ் கர்ணத்தை கண்டுபிடிக்க சரியாக வருதான்னு பார்க்கணும் இல்லையா? பாருங்க, ஒரு பக்கம் நம்ம பித்தாகோரஸ் தியரத்தை எடுத்துப்போம், இன்னொரு பக்கம் இந்த ஓலைச்சுவடிக்கு இந்த ஃபார்முலா எடுத்துப்போம். இங்கே ஏ இந்த டயக்ரத்தில் A 4 B 3. C is root of A square plus B square. So root of 4 square plus 3 square. 4 square என்ன 16, 3 ஸ்கொயர் என்ன 9, ரூட் 25 5. ஸோ கர்ணம் வந்து 5 கண்டுபிடிச்சாச்சு. ஓலைச்சுவடி பாட்டில் இருக்கிற அந்த சூத்திரத்தை ஃபார்முலாவை போட்டோம்னா சரியான்னு தெரிஞ்சிடும். என்ன ஃபார்முலா சொன்னோம்? 7/8A plus 1/2B. பாருங்கள், 7/8A is 4, 1/2 அந்த பி is 3. இப்போது 4 8 கேன்சல் பண்ணால் 2, 7/2. இது 3/2. LCM 2, 7 plus 3 10/2 5. பாருங்கள், அதே காரணம் வந்துருச்சு. பித்தாகோரஸ் தேற்றத்தில் சொன்னதை அந்த ஓலைச்சுவடி பாட்டு சொல்லியிருக்குங்கிறதா நம்ம இங்கே தமிழனுடைய ஒரு அருமையான அந்த கணித யுக்தி அங்கே இருக்குங்கிறத காமிக்க தான் நம்ம தமிழை என்ன ஆழமாக படிக்கணும்னு சொல்ல தான் நம்ம இந்த ஒரு நிகழ்ச்சி நம்ம நடத்துகிறோம். இப்போ இன்னொரு எடுத்துக்காட்டு பார்த்துருவோமே. இங்கே ஏ 12ன்னு வச்சுக்கலாம், பி 5ன்னு வச்சுக்கலாம். அந்த பித்தாகோரஸ் தேற்றத்தோட formula root of 12 square plus 5 square 144 plus 25 169 square root 13. சரியா போச்சா? இங்கே C is equal 7/8A plus 1/2B எடுத்தோம்னா 7/8 12 1/2 5. பாருங்கள், இதை 4ஆல் கேன்சல் பண்ணிவிட்டு 7 into 3/2 21/2 5/2. So 26/2 13. ரெண்டு பக்கமும் 13 வந்துருச்சு. அப்போது இங்கே கூட பார்த்தீங்கன்னா இந்த அசம்ஷனில் ஏங்கிறது ஓடுற நீளம், பிங்கிறது குன்றம், ஏ கிரேட்டர் தென் பியாக இருக்கணும். அந்த நீதியும் இங்கே கட்டுப்படுது. ஸோ இப்படி இங்கே பார்த்தீங்கன்னா பித்தாகோரஸ் தேற்றத்தில் இருக்கிற அந்த வழிமுறை அப்படியே இந்த ஓலைச்சுவடியில் இருக்குது. ஆக நம்ம தமிழ் வழியே அந்த ஓலைச்சுவடியில் பார்க்கும்போது பித்தாகோரஸ் தேற்றங்கிற கான்செப்ட் அப்பயே சொல்லப்பட்டுங்கிறதா நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த காணொலியில் இது வரைக்கும் அந்த பித்தாகோரஸ் தேற்றம் ஓலைச்சுவடியில் இருக்குங்கிறத காமிச்சிருக்கோம். இது மாதிரி என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் சொல்றது போல என்ன வளம் இல்லை இந்த தமிழ் மொழியிலே அப்படின்னு சொல்ற அளவுக்கு எண்ணற்ற கருத்துக்கள், ஆழமான கருத்துக்கள், அறிவியல் சிந்தனைகள் இருந்திருக்கின்றன. அவற்றையெல்லாம் எடுத்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும், மற்றவருக்கு சொல்ல வேண்டும், பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியுடைய முக்கியமான இன்றியமையாத குறிக்கோள். மாணவர்களே, பெற்றோர்களே, இந்த தமிழ் இமயத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நன்றி. இது போன்ற இன்னும் பல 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 நுட்பமான செய்திகள் உங்களுக்கு தர விழைகிறோம். அருள் கூர்ந்து நீங்கள் அனைவருமே இதற்கு சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க, அவங்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்க. ஏனென்றால் வேறு வெறும் கல்வி, கல்வி சார்ந்தது, அறிவியல், அறிவியல் சார்ந்தது, மாணவர்களுக்கு சேர வேண்டிய செய்தி என்பதைத்தான் மிக மிக இன்றியமையாத நோக்கமாக தமிழ் இமயம் வைத்துக் கொண்டிருக்கிறது. வணக்கம், நன்றி.